நல்லா இன்னும் கொஞ்சம் பைபிள் படிச்சிட்டு பேசுங்க அது கிறிஸ்தவன் மத்தியில ஒரு இதா இருக்கும் ஐயா நான் வேற ஏதாவது சொல்லிடுவேன் இங்க வாங்க ஐயா இருங்க இருங்க நான் பேசுறேன் இங்க பாருங்க அன்பு தான் நம்மளா கோயில் வாசல்ல வியாபாரம் பண்ண போது இயேசு சாட்டை அழகு கிடைச்சது

இப்ப மதவாத கட்சியை எதிர்க்கணும் அப்படின்னு சொன்னா மதவாத கட்சியை எதிர்க்கணும்னு சொன்னா இது போல சின்ன சின்ன கட்சிகள் வந்து அதை பெரும்பான்மையான மதவாத கட்சியை எதிர்க்கணுன்னா பெரும்பான்மையான கட்சி ஒன்று இருக்குது அதை உடைக்கிறதுக்காக தான் அன்னை வந்து பண்றாங்க அப்புறம் இப்ப புதுசு புதுசா வந்தவங்க எல்லாம் உங்களுக்கு தெரியும் எதையும் பேர் ஊர் சொல்ல முடியாது அவங்க எல்லாம் இப்ப வந்திருக்கிறாங்க ஆக மொத்தம் பெரும்பான்மையா கிறிஸ்தவர்களுக்கு விரோதமா அப்படி இருக்கிறதுக்காக அதனாலதான் சின்ன சின்ன கட்சிகளை எழுப்பி விடுறாங்க அப்படின்னு சொல்லி இப்படி ஒரு இது வருது இதை பற்றியதான ஒரு தெளிவான விளக்கத்தை அண்ணன் தரும்படி கேட்டுக்கொள்கிறேன் சரி அதுக்கு தான் நான் பதில் சொன்னேன் ஐயா நான் வேற ஏதாவது சொல்லிடுவேன் அதாவது விவாதம் பண்ற இல்ல இல்ல அதுதான் நான் சொன்னேன் உங்களுக்கு பதில் தான் நான் சொன்னேன் யாரு இயேசுநாது சாட்டையால அடிச்சாரு யேசுநாத் சாட்டையால அடிச்சாரு நீங்கதான் கோப்டால சாட்டையால அடிச்சாரு ஐயா நீங்க தான் கோபப்படுறீங்க இங்க பாருங்க இங்க பாருங்க ஐயா இங்க வாங்க ஐயா இருங்க இருங்க நான் பேசுறேன் இங்க பாருங்க அன்புதான் பிரதானம்ல கோயில் வாசல்ல வியாபாரம் பண்ண போது ஏசி சாட்டை கடிச்சாரு அப்படிதான் இது ஐயா ஐயா ஒரே நிமிஷம் இல்ல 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 ஒரு நிமிஷம் இல்ல இல்ல ஒரு நிமிஷம் நான் பேசுற முத கேளுங்க ஆமா ஆமா அதே மாதிரிதான் ஆமா சரி இல்ல இல்ல நான் என்ன சொல்ல வரேன்னா கொஞ்சம் கொஞ்சம் கவனிங்க உங்க கொஞ்சம் கவனிங்க கூட்டத்தை கூட்டத்தை ஐயா

காவல்துறை உள்ள வர வேண்டாம் தயவு செய்து காவல்துறை உள்ள வர வேண்டாம் வெளியே பேரு காவல்துறை உள்ள வர வேண்டாம் வெளியே ஐயா ஒரு நிமிஷம் ஒரே ஒரு விஷயம் தான் நான் உங்களை சொல்றேன் தயவு செய்து ஒரு புரிஞ்சுக்கங்க புரிஞ்சுக்கங்க

என்ன சோதரனு சொல்கிறாரு நீங்கள் பைபிளாக நல்லா படிங்குறாரு ஒருத்தர் குரானை நல்லா படிங்குறாரு நான் நான் தமிழர் இன வரலாற்றில் நல்லா படிங்கன்னு சொல்கிறேன் நீங்கள் இந்த நாட்டுக்கும் மக்களுக்கும் தேவையான அரசியல் எனக்கு முதல்ல அதை நீங்க வழங்கணும் கிறித்தவனுக்கன்று தனி அரசியல் கிடையாது இஸ்லாமியனுக்கன்று தனியாக அரசியல் கிடையாது நீங்கள் இந்துக்கன்று தனியா ஒரு பாதுகாப்பு அரசியல்னு ஒன்று கிடையாது ஒரே அரசியல் தான் எல்லாருக்கும் பாதுகாப்பு பேரவர் அது தமிழ் தமிழனுக்கான அரசியல் ஒரு இன அரசியல் தான் எல்லாருக்குமான பாதுகாப்பான அரசியலா இருக்கும் நீங்க கிறிஸ்தவத்துக்கு பாதுகாப்பு தேடும்போது அவன் இஸ்லாத்துக்கு பாதுகாப்பு தேடும் போது அவன் இந்துக்கு தேடும் போது இந்த கூட்டத்தில் சாராத ஒருவன் அதிகாரத்தை இருக்கிற பிரச்சனை நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது தமிழ் சென்னை share and subscribe பண்ணுங்க